அனைவருக்கும் அன்புடன் வணக்கங்கள். இன்றைக்கு பார்த்திங்கன்னா அதிகாரம் 49 காலமறிதல் அப்படிங்கிற அதிகாரம் தான் பார்க்க போகிறோம். முதல்ல காலமறிதல் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். காலம் கருதாமல் மேற்கொள்ளப்படும் எந்த முயற்சிக்கும் வெற்றி வாய்ப்பு மிக குறைவு. காலம் அறிதல் என்பது செயலுக்கேற்ற காலத்தை உணர்தலை குறிப்பது. இது ஓடிக்கொண்டிருக்கும் காலத்தில் வாய்ப்பான நேரம் காண்பதை பற்றியது. பருவ காலங்களில், அதாவது கொடிய வெயில், பெருமழை, கடுங்குளிர், வேகமான காற்று போன்றவற்றின் இடையீடுகள், செயல்படுவதற்கான சுற்றுச்சூழல்கள் இவற்றை கணித்தல் காலமறிதலில் அடங்கும். மாறிக்கொண்டே வரும் கால சூழ்நிலைகளுக்கேற்ப செயல் மேற்கொள்ள வேண்டும் என்பதை சொல்லும் அதிகாரம்தான் காலமறிதல். எவ்வளவு வலிமை, ஆற்றல், வசதி படைத்தவரானாலும் காலமறிந்து ஒரு காரியம் செய்யாவிட்டால் பயன்படாது. இது போர்த்தொழிலுக்கு மட்டுமின்றி பொதுவாகவும் கருதப்பட வேண்டியதாகும். ஆடிப்பட்டம் தேடி விதை, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், வெயிலுள்ள போதே உலர்த்திக்கொள். இது எல்லாம் காலமறிதலுக்காக தமிழில் சொல்லப்பட்ட சில பொன்மொழிகள். அதனால காலமறிதல் அப்படிங்கிற அதிகாரம் என்ன சொல்ல வருதுன்னா, எந்த நேரத்தில் எந்த வேலையை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக விளக்கிறதுக்கு தான் இந்த அதிகாரம் இருக்குது. குறள் பார்க்கலாம் வாங்க. குறள் எண் 481 தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. பகல் அப்படின்னா நமக்கு நல்லாவே தெரியும், பகற்பொழுது. வெல்லும் அப்படின்னா வென்றுவிடும். கூகையை அப்படின்னா கோட்டானை, ஆந்தையை. ஆந்தையை என்னன்னு சொல்லுவாங்க? கூகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே கோட்டானை அப்படின்னு கூட சொல்லுவாங்க, கோட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. காக்கை அப்படின்னா நமக்கு நல்லா தெரியும், காகம். இகல்னா மாறுபாடு. இகல்னா என்ன? மாறுபாடு. வெல்லும் அப்படின்னா வெல்ல கருதும். வேந்தற்கு அப்படின்னா ஆட்சித்தலைவருக்கு. வேண்டும் அப்படின்னா இன்றியமையாதது. பொழுதுனா நேரம், காலம். அதாவது இதோட விளக்கம் பாருங்க. காக்கை தன்னை விட வலிய கோட்டானை பகலில் வென்றுவிடும். அதுபோல் பகையை வெல்ல கருதும் அரசருக்கு அதற்கு ஏற்ற காலம் வர வேண்டும். ராப்பொழுது வெல்லும் கூகையை காக்கை பகற்பொழுது வெல்லும். ஆதலால் மாறுபாட்டை வெல்லும் அரசருக்கு காலம் வேண்டும். பகலில் வெற்றி பெறும் கூகையை காகம் இரவில் வெற்றி பெறும் காகத்தை கூகை. ஆகையால் வெற்றி வேண்டுவோர் காலத்தை கருதி கொள்ள வேண்டும். காக்கை தன்னை விட வலிய கோட்டானை பகலில் வென்றுவிடும். அதுபோல பகையை வெல்ல கருதும் அரசர்க்கும் அதற்கு ஏற்ற காலம் வேண்டும்.
தன்னை விட பலமுள்ள கோட்டானை காக்கை பகலில் வென்றுவிடும். ஆகவே பகைவரை வெல்ல எண்ணுபவருக்கு அதற்கு ஏற்ற காலம் அவசியம். பகல் நேரமாக இருந்தால் கோட்டானை காக்கை வென்றுவிடும். எனவே எதிரியை வீழ்த்துவதற்கு ஏற்ற காலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, கோட்டான் வந்து ரொம்ப வலிமையானது. அது வந்து நைட்டில் பார்த்தீங்கன்னா அதை ஒன்றும் பண்ணவே முடியாது. பகலில் வந்து காக்காங்களுக்கு நல்லா கண்ணு தெரியும் இல்லைங்களா? அதனால் காக்காங்க என்ன பண்ணுமா, பகல் நேரத்தில் கோட்டானை வந்து வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி சரியான நேரத்தை பார்த்து காக்கா கோட்டானை வெல்கிறதோ, அது எப்படி நமக்கு தேவையான இந்த காலத்தில் இதை பண்ணால் இது நம்மளுக்கு சரியாக அமையுன்றத தெரிஞ்சு பண்ணுதோ, அந்த மாதிரி ஒரு எதிரியை வீழ்த்தணும்னா அதற்கு ஏற்ற காலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். அரசனே ஆனாலும் கூட எதிரியை எந்த நேரத்தில் தாக்குனா அவங்க நம்மக்கிட்ட தோற்று போவாங்க, நாம் வெற்றி பெற முடியும்னு காலத்தை கணிக்கணும். அப்படி காலத்தை கணிக்காமல் செய்கிற எந்த வேலையுமே வெற்றியை தராது. அதைத்தான் அழகாக திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காரு பாருங்க. பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. நன்றி. மீண்டும் நாளை வேறு ஒரு திருக்குறளுடன் சந்திப்போம்.